பகல் 12 மணி வரைக்கும் பணிக்கு வராத மருத்துவர்களால் நீண்ட நேரமாக நோயாளிகள் காத்திருக்க வேண்டிய அவலம். திமுக ஆட்சியில் சுகாதாரத்துறை சீரழிந்து விட்டதாக பொதுமக்கள், நோயாளிகள் வேதனை. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணா அவர்களின் பெயரில் அரசு மருத்துவமனை ஒன்று கடந்த பல வருடங்களாக செயல்பட்டு வருகின்றது. திமுக ஆட்சியில் கடந்த 2 வருடங்களுக்கு முன்னதாக இந்த மருத்துவமனையை மாவட்டம் தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்தி அரசாணை வெளியிட்டனர். மாவட்ட தலைமை மருத்துவமனையாக இந்த மருத்துவமனையை அரசாணை வெளியிட்ட நிலையில் இந்த மருத்துவமனைக்கு தேவையான எந்தவித உள்கட்டமைப்பையும் ஏற்படுத்தி தராத திமுக அரசின் சுகாதாரத்துறை குறித்து அறந்தாங்கி பகுதி பொதுமக்கள் மற்றும் சுற்று வட்டாரத்தில் இருந்து வரும் நோயாளிகள் பல கட்ட குற்றம் குறைகளை கூறி வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக இன்று காலையில் இருந்து மதியம் 12 மணி வரையில் புற நோயாளிகள் பிரிவில் மருத்துவத்திற்காக வருகை தந்த சுமார் 100க்கும் மேற்பட்ட புற நோயாளிகள் மருத்துவர்கள் யாரும் பணிக்கு வராத நிலையில் மருத்துவர்கள் வருகைக்காக காத்திருக்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் இது குறித்து மருத்துவமனை நிர்வாகத்திடம் கேட்டபொழுது கொஞ்சம் பொறுமையாக இருங்கள், வந்துவிடுவார்கள் என அலட்சியமாக பதில் அளித்ததாக கூறப்படுகின்றது. மேலும் பணியில் இருக்கும் மருத்துவர்கள் அருகில் காத்திருந்த சில நோயாளிகள் மருத்துவர்கள் வருகைக்கு தாமதமானால் வீட்டிற்கு திரும்பிச் சென்ற அவல நிலையும் ஏற்பட்டுள்ளது. இந்த தகவல் கிடைக்கப்பெற்ற பிறகு அங்கே பணிக்கு வந்த மருத்துவர்கள் தாமதமாக நோயாளிகளை பார்த்து சிகிச்சை அளித்த சம்பவம் திமுக ஆட்சியில் சுகாதாரத்துறை எவ்வளவு மோசமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்பதற்கு சான்றாக உள்ளது.